Chengalpattu அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே உள்ள தடுப்புகளை அகற்றக்கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? அவர்களுக்கு இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அருகே இருக்கக்கூடிய தடுப்புகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்து கடந்த மூன்று நாட்களே ஆகிறது. பல்வேறு பகுதிகளில் வந்து அந்த சாலை தடுப்புகளானது அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே உள்ள இந்த ஊரப்பாக்கம் மேம்பாலத்திலிருந்து இறங்கி அடுத்த சாலைக்கு வெளிவட்ட சாலைக்கு செல்வதற்கான பகுதியில தடுப்புகளானது அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த பகுதியில அதிக அளவிலான போக்குவரத்து நெரிசலும் அதே போன்று சில நேரங்களில் விபத்துகளும் ஏற்படுவதால் அந்த பகுதியில தடுப்புகள் அமைத்து முக்கியமாக வண்டலூர் சுற்றுவட்ட சாலை வழியாக செல்லக்கூடிய நிலையானது ஏற்பட்டிருந்தது. தற்போது இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமானது திறக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த பகுதியில் இருக்கிற தடுப்புகளை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்திருந்தனர். தற்போது இந்த கோரிக்கையை ஏற்காத நிலையில் இந்த பகுதியில எங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் தங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் அதே போன்று பள்ளிகளுக்கு குழந்தைகள் அழைத்து செல்வதற்கு சிரமமாக உள்ளதாகவும் வெளிவட்ட சாலைக்கு சென்று திரும்பும் போது அதிக அளவிலான போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்வதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்திருந்தனர். குறிப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வரக்கூடிய வாகனங்கள் செல்வதற்கான தனியாக சாலை அமைச்சு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சாலையிலேயே வாகனங்கள் வெளியேவும் உள்ளேயும் சென்று வருகின்றன. அதே போன்று தங்களுக்கு அந்த தடுப்புகளை எடுத்து அந்த சாலையை மீண்டும் திறக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தற்போது போக்குவரத்து போலீசார் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கிற தடுப்புகளை எடுக்க வேண்டும் என்றால் தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர் அதே போன்று தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வுத்துறை போலீசார் அந்த பகுதியில் உள்ள தடுப்புகளை எடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் பொதுமக்களிடம் சொல்லி தற்பொழுது இந்த சாலை மறியலில் தற்போது கைவிடப்பட்டுள்ளது.
தங்களது தகவல்களுக்கு நன்றி சாலமன்.